Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jayaguru Raya. இன்றைக்கு மாதாஜி அவர்கள் சொன்ன ஒரு அனுபவத்தை முதல்ல நான் பகிர்ந்துக்கிறேன். ரமண பக்தை ஒருத்தங்க, நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்லக்கூடியவங்க, நம்ம பகவானுக்கும் அவங்க பக்தை தான். ஒரு தடவை திருவண்ணாமலைக்கு ராத்திரி நேரம் வந்திருக்காங்க, ரொம்ப இரவு நேரத்துல வந்திருக்காங்க. பகவான் சித்தி அடைஞ்சதுக்கு அப்புறமா நடந்த அனுபவம் இது. அப்போ ஒரு ஆட்டோ ஏறி இருக்காங்க. அந்த ஆட்டோக்காரர், இவங்களுக்கு வழி தெரியாது, ஆட்டோக்காரர் நேரா போயிட்டு இருந்தவர் திடீர்னு வேற ஏதோ ஒரு வழியில போற மாதிரி இவங்களுக்கு தோணுது. தனியா போயிருக்காங்க, ஒரே இருட்டா இருந்திருக்கு, ரொம்ப பயந்துருக்காங்க. பயந்துட்டு பகவான மனதார நினைச்சு நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, yogi ramsuratkumar, ஜெயகுரு ராயா அப்படிங்கிற நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்திருந்திருக்காங்க. அப்ப திடீர்னு அந்த ஆட்டோக்காரன் ஐயோன்னு அலறுனானா, திருப்பி அந்த ஆட்டோவை மெயின் ரோட்டுக்கு ஓட்டிட்டு வந்துட்டானா, நல்ல பாதையில ஓட்டிட்டு வந்து ரமணாசிரமத்துல இறக்கி விட்டுட்டான். இவங்களுக்கு இறங்குனதுக்கு அப்புறம் தான் கொஞ்சோண்டு தைரியம் வந்திருக்கு. அவன் கிட்ட கேட்டிருக்காங்க, நீ ஏன் கத்தின, ஏன் பாதை மாதிரி ஓட்டிட்டு போன அப்படின்னு. அப்ப அந்த ஆட்டோக்காரர் சொல்லியிருக்காரு, நான் தப்பான எண்ணத்தோடதாமா ஆட்டோ ஓட்டிட்டு போனேன் வேற பக்கமா. அப்போ ஒரு வயசானவர் ஒரு கோலோட ருத்ரமா நின்னுட்டு இருந்தாரு. எனக்கு உயிர் பயமே வந்துருச்சு, அவரோட கண்ணு ஒரு கோவம் இருந்தது, அதுல பயந்துட்டுதான் நான் கரெக்டான வழியில வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்திருக்கான். அப்பதான் இவங்களுக்கு பகவானே வந்து நம்மளை காப்பாத்திருக்காரு அப்படிங்கிற ஒரு ஒரு நிம்மதி வந்திருக்கு. மாதாஜி கிட்ட வந்து ரமண பக்தர்கள் எல்லாரும் சொல்வாங்களாம், ரமணர் வந்து அப்பா அப்படின்னா பகவான் yogi ramsuratkumar எங்களுக்கு அம்மா மாதிரி அப்படின்னு. ஏன்னா ஒரு பிள்ளைக்கு என்ன வேணும்னு அப்பாவை விட அம்மாக்கு தான் ரொம்ப நல்லா தெரியும். அவங்களுக்கு வந்து அந்த இரவுல ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்காரு நம்ம நம்மளுடைய பகவான். அதனால அவங்க வந்து மாதாஜி கிட்ட அவங்களே சொன்னாங்களாம், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுமா, பகவானுடைய நாமத்தை சொன்ன அவர் தான் வந்து அந்த இரவு நேரத்துல என்னை காப்பாத்தினாரு, பத்திரமா ரமணாசிரமத்துல என்னை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இருந்திருக்காங்க.